விசேஷ வீடு என்னெல்லாம் மீந்திருக்குன்னு பாருங்க. சாம்பார், சாப்பாடு, அப்பா எவ்வளோ சாப்பாடு பாருங்களா. இத்தனைக்கும் அங்கே பாதி சாப்பாடு வேறு ஒரு வீட்டுக்கு பார்சல் பண்ணிட்டாங்க. நைட்டுக்கும் இங்கே தான். நைட்டுக்கு சாப்பிட்டா கூட இன்னும் யாருக்கெல்லாம் எத்தனை வீட்டுக்கு பார்சல் பண்ணுவாங்கன்னு தெரியல. அவ்வளோ சாப்பாடு இருக்குது. பாயாசம், இப்போ அடை பாயாசம் சூப்பராக இருந்துச்சு. பொரியல், அவியல், இதில் ரசம் இருக்குது. இது போட்டு டேப்பெல்லாம் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க ரசம். வேறு என்னெல்லாம் இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே கொஞ்சம் இருக்குது. இது பேர் தெரியல, நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுறேன். இது வந்துட்டு குருமான்னு நினைக்கிறேன். இது ஏதோ மசாலா கறின்னு சொன்னாங்க, அந்த மசாலா கறி அது. இது இனிப்பு. இது போன வாட்டியே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன். அவசரப்பட்டு இது சாப்பிட்டனால இனிப்பாக இருந்துச்சு. அதனால் இது இனிப்பான ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு துவையல்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இதெல்லாம் எனக்கு தெரியாது, நானும் வந்துட்டு சாப்பிடவும் மாட்டேன். பேர் வந்து தெரிஞ்சுக்கல அதனால. இது புளியஞ்சி, இது மட்டும் நல்லா தெரியும் எனக்கு. ஆனால் அது என்னமோ தெரியல, இதெல்லாம் எனக்கு மண்டையில் ஏறவே மாட்டேங்குது. இது ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் பாருங்க எவ்வளோ இருக்குன்னுட்டு. எல்லாமே நிறைய நிறைய இருக்குது. ஹஸ்பண்ட் வந்துட்டு நிறையவே ஆர்டர் போட்டுருந்தாங்க, எல்லாருக்கும் எல்லாமே வேணும்னுட்டு. ஸோ நிறைய ஆர்டர் போட்டிருந்தாரு, அதனால இவ்வளோ மீதி இருந்துச்சு. ஒரு வீட்டுக்கெல்லாம் பார்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து வேலை நடக்குது. பாத்திரம்லாம் கழுகிட்டு இருக்காங்க. பப்படம்லாம் மீறலை. இங்கே பாருங்க ரசம். ஸோ இவ்வளோதான் மீந்திருக்கு. நைட்டுக்கும் இங்கே தான் சாப்பாடு.
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ஈவினிங் டைம் ஸ்டேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணி எடுக்கிறாங்க. இங்கே வந்துட்டு க்ளீனிங் வேலைலாம் ஓடிட்டே இருக்குது. பாத்திரம்லாம் கழுகி வச்சாச்சு. ஆளுக்கு ஒரு வேலையாக பிஸியாக இருக்காங்க. காலையிலலாம் அமக்கலமாக இருந்துச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ காமாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்காங்க.
അതിന് ഡെക്കറേഷനൊന്നും ചെയ്തിട്ടില്ലല്ലോ.
നമ്മൾ 12 മണി ഇത് എത്ര മണി ഇന്നലെ ഭക്ഷണം പാത്രങ്ങൾ കഴുകാൻ.
അതിനൊന്നും ഒതുങ്ങില്ല, 12-നൊന്നും ഒതുങ്ങില്ല.
ஆனவங்க டைவர்ஸ் ஆயிடுச்சு. சரி, அப்புறமேட்டு ரொம்ப நாள் தெரியும். நான் பார்த்தேன், இதுல என்ன இருக்குது, அவன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுது. ஃபுல்லா நாலு பக்கம் விசாரிச்சேன், அவன் மேல தான் தப்பு, விட்டு போயிட்டான். அதுக்குன்னு அவங்க என்ன பாவம் பண்ணுவாங்க?
ஓகேண்ணா, ஓகே.
எனக்கு பிடிச்சிருந்தது.
சூப்பர் அண்ணா.
அதுதான்.
ஏஜ்?
அவங்களுக்கு கரெக்டா 28.
உங்களுக்கு?
36.
ஆ, ஓகேண்ணா. குழந்தை இருக்காங்களாண்ணா?
ஒரு பையன்.
ஆ, உங்க கூட?
அதெல்லாம் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. யாருமே இல்லை எங்களுக்குன்னு, அவனை தான் உண்டு.
ஓமா பழம். ஸ்டேஜ்லாம் இப்போ ரிமூவ் பண்ணிடுவாங்க. பாத்திரம்லாம் கழுகுனது இன்னும் எடுக்கலை, இனிமேல் தான் வந்து எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இன்னும் எப்போ ரிமூவ் பண்ணுவாங்கலாம் தெரியாது. சேரெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இந்த பந்தல் போட்டிருக்கிறதுனால தான் ஒரு மாதிரியா இருக்குது. பாத்திரம்லாம் கழுகி மதியமே வச்சுட்டாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஆளுங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீ பாருங்கள், இன்றைக்கி பாப்பாவோட பிறந்தநாள் சூப்பராக போச்சு. ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன். இது நேற்று இலைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த தார். ஸோ இன்றைக்கி ஒரு தார் இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோ போட்டிருப்பேன்.